Thirukkural இல் ஆர்வமுள்ள நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா நீத்தர் பெருமைங்கிற அதிகாரத்துல 5 குறள் சொல்லியிருப்போம். நல்லா கேட்டு சப்போர்ட் பண்றீங்க, thank you. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து 6 to 10 குறள் வந்து நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் வந்து நல்லா பொறுமையா கவனிப்பா, நல்லா ஜாலியா கேளுங்க. செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியார் செயற்கரிய செயலாகாதார் அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமா இருக்குது பாருங்க சொல்ல மோஸ்ட்லி. செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர். ஓகேங்களா? இது வந்து மு. வரதராஜர் ஐயா சொல்றாரு. கருணாநிதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா பெருமை தரும் செயல்களை புரிவோரே பெரியோர் என்றும், சிறுமையான செயல்களின்றி பெருமைக்குரிய செயல்களை செய்யாதவர்களை சிறியோர் என்றும் வரையறுத்துவிட முடியும். சாலமன் பாப்பையா ஐயா உரை வந்து பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களை செய்பவரே மேன்மக்கள், செய்ய முடியாதவரே சிறியவர். ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீத்தர் பெருமையில வருது. அதாவது நல்ல நல்ல விஷயங்களை வந்து செய்யறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சான்றோர்கள், பெரியவர்கள், அவங்க தான் நல்லவங்க அப்படிங்கிறத சொல்றாரு. கெட்டவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அத்தகைய விஷயத்த வந்து அவனால செய்ய முடியாது. அவன் வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமான வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பான் அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் விஷயம். இது வந்து இந்த துறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பெரியோராகவும் சான்றோர்களாகவும் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே துறந்துட்டதுனால அவங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்கள் எல்லா விஷயங்களும் துறந்ததுனால அது வந்து நல்ல விஷயமா அவங்க புனிதமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பெரியோராக தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது சுவையொலி ஊற்றிசை நாற்றமென் ரைந்தன் வகைத்தறியான் கட்டே உலகு. ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குறளுக்கு என்ன ஆகுதுன்னா, சுவை ஒலி ஊறு உசை நாற்றம் என்னும் சொல்லப்படும் 5 வகையானம் ஆராய்ந்து அரிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம் அப்படிங்கிறத சொல்றாரு. நம்மளுக்கு புரியல. அடுத்து நம்ம கலைஞர் ஐயாவோட உரையை என்னன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கியாளும் திறன் கொண்டவனே உலகம் போற்றும் அப்படி சொல்றாரு. அழகா புரிஞ்சு பாருங்க. அடுத்து சாலமன் பாப்பையா உரை. சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்று கூறப்படும் 5 புலன்களின் வழி பிறக்கும் ஆசைகளை அறுத்து எறிபவனே வசப்பட்டதே உலகம். அதாவது பார்த்தீங்கன்னா ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி இருக்கிறவங்க வந்து துறவி, அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகம் வந்து அவங்களதான் போற்றும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. இவர் வந்து இதான் கொஞ்சம் புத்த மதத்தை சொல்ற மாதிரி தான் சொல்றாரு கொஞ்சம். ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்க Thirukkural வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்தை சார்ந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஜெயினிசமும் புத்திசமும் சொல்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? நம்ம புத்தரையும் ஜெயினிசமும் சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஐம்புலங்களையும் துறந்தவர் தான் உலகம் வந்து போற்றுறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது துறவிகளை தான் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து நிறைமொழி மாந்தார் பெருமை நிலைத்து மறைவழி காட்டிவிடும். பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளே காட்டிவிடும். ஓகேங்களா? பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளை காட்டிவிடும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, டிஃபிகல்ட்டியா இருக்கு. நமக்கு இருக்கிற கருணாநிதி அவர்களோட உரையை பார்த்தா அழகா சொல்றாரு. சான்றோர்களின் பெருமையை இந்த உலகத்தில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அவர்களது அறவழி நூல்களை எடுத்துக்காட்டும். ஓகேங்களா? இது அழகா புரிஞ்சு. சாலமன் பாப்பையாவோட உரை என்னன்னா, அவர் ஐயாவோட உரை என்னன்னா, நிறைவான வாக்கு பெருமை உடைய மேன்மக்களின் உயர்வை அவ்வுலகில் சொன்ன மந்திர சொற்களை அடையாளமாக காட்டிவிடும். இவரும் புரியாத மாதிரி சொல்றாரு. கருணாநிதி ஐயா வந்து சிறப்பா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, ஐம்புலங்களை வந்து துறந்த வந்து துறவிகளோட பெருமையை வந்து அவர்களுக்கு வந்து நூலே வந்து சான்று அப்படிங்கிறத சொல்றாரு. சரி, நம்ம இதுக்கு வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லுவோம். அதாவது சிலப்பதிகாரத்தை எழுதியவர் வந்து பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட அண்ணன் தான் வந்து நாட்டை ஆள மாட்டாரு, தம்பி தான் நாட்டை ஆளுவார்னு சொன்னோம்னா அவர் துறவரம் போயிடுறாரு. அப்பதான் அவர் தான் வந்து முத முதல்ல புத்திசங்கிறதே வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து முத முதல்ல ஒரு சங்க இலக்கியங்கள்ல கொண்டு வந்தாரு. ஏன்னா நம்ம சிலப்பதிகாரங்கிறதான வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முதல் காப்பியம் சொல்லுவோம். அந்த முதல் காப்பியத்தை எழுதினவரே புத்த மதத்தை சேர்ந்தவர், ஒரு துறவிங்கிறது வந்து நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற ஏழாம் அறிவு மாதிரி சொல்லலாம். அதனால பாத்தீங்கன்னா அவங்க வந்து நூல்கள்ல வந்து பெறாங்கல்ல, துறந்தவர்களோட பெருமை என்னன்னு நம்ம நூல்கள்ல வந்து நல்லா தெரியுது இல்ல அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. சரி, இதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி காணமெங் காத்தால் அரிது. ஓகேங்களா? நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணம் பொழுதே சினம் கொள்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரை காத்தல் அரிதாகும். ஓகேங்களா? நல்ல பண்புகளுடைய அதான் அப்படி சொல்றாங்க. நம்ம வந்து மு. வரதராஜர் ஐயா சொல்லிட்டாரா, அடுத்து கருணாநிதி என்ன சொல்றான்னு பார்ப்போம். குணங்கொன்றுங்களான பெரியோர்களின் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்கள் உள்ளத்துல ஒரு கணம் கூட நிலைத்து நிற்காது. இவரு ஒரு நல்லா சொல்றாரு. ரெண்டு பொருள் வருது எனக்கு, நான் அந்த ரெண்டு பொருளுமே சொல்றேன். நற்குணங்களாகும் சிறுமலை மீது ஏறி நின்ற மணல் தமக்குள்ள ஒரு கணப்பொழுதும் கோபத்தை கொண்டிருப்பது கடினம். சாலமன் பாப்பையாவோட உரை. ரெண்டு குறள் இருக்கு. அதாவது துறவிகளை ஐம்புலங்களையும் துறந்த துறவிகள் இருக்காங்களே, அவங்க கோவப்பட்டாங்கன்னா ஒருத்தராலையும் தாங்க முடியாதான். அவங்க முன்னாடி யாரு நின்னாலும் வெரி டேஞ்சரு, ஆபத்து, அந்த மாதிரி வந்து அவங்களோட கோவம் வந்து அவ்வளவு அளவுக்கு ஆத்திரமா வெளிப்படும் அப்படிங்கிறது வந்து மு. வரதராஜர் ஐயா சொல்றாரு உரையில. ஓகேங்களா? அவர் சொல்ற புரிஞ்சுக்கிறது அப்படி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருணாநிதி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஐம்புலங்களையும் வந்து அடக்கி ஆள்ற சான்றோர்கள் இருக்காங்களே துறவிகள், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவம் டக்குன்னு வந்தா கூட டக்குன்னு அவங்களுக்கு மறைஞ்சிரும், கோவம் சர்ருன்னு வந்தாலும் சர்ருன்னு மறைஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்றாரு. நம்ம அந்த குறளை ஒரு டைம் திருவள்ளுவர் சொன்னதை மறுபடியும் ஒரு டைம் படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து உண்மையிலேயே வந்து சாலமன் பாப்பையா சொன்னது சரியா, இல்ல கருணாநிதி ஐயா சொன்னது சரியா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மன உணர்வு ஏற்படும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நானும் பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுதோ நான் சொல்றேன். ஓகேங்களா? குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுவொலி கணமெனும் காத்தல் அரிது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த குறளை கேட்க மோஸ்ட்ல மு. வரதராஜர் ஐயா சொல்றதுதான் உண்மை போல. ஐம்புலங்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் இருக்கான், துறவி மாதிரி இருக்கிறான்னு வச்சுங்க. அவனுக்கு சப்போஸ் கோவம் வர வச்சிட்டீங்கன்னா அவன் வந்து அவ்வளவு டேஞ்சரு, அப்படி ஆபத்து, அவ்வளவு அளவுக்கு ஆபத்து, அவ்வளவு அளவுக்கு அவர் கோவத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அந்த காலத்து முனிவர் ரிஷிகள்லாம் எடுத்துக்கலாங்க. அமைதியா இருப்பாங்க, அவங்க சீண்டினீங்கன்னா சாபம் கொடுத்துருவாங்க. அதுதான் டேஞ்சருங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Neethar perumai. ஓகேங்களா? அடுத்தது அந்தணர் எனப்போர் அறவேர் மாற உயிர்க்கு தொன்மைக்கும் பூண்டால் ஒழுகலான். ஓகேங்களா?
இப்படிங்கிற வந்து குறள் இருக்குங்க. எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுங்குவதால் அறவாரே அந்தணர் எனப்படுவார். ஓகேங்களா? கருணாநிதியோட உரையை பார்ப்போம். அது சாலமன், அது வந்து பாத்தீங்கன்னா மு. வரதராஜர் ஐயா உரை. அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவார். ஓகேங்களா? சாலமன் பப்பையா உரை. எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவார், அவ்வாறே அந்தணர். ஓகேங்களா? அதாவது எல்லா உயிர்களிடத்திலையும் வந்து ரொம்ப சந்தோஷமா, அவங்க கறி சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க, எந்த நான்வெஜ்ஜும் பண்ண மாட்டாங்க, யாரையும் கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க, கெட்ட எண்ணம் இருக்காது, தீ எண்ணம் இருக்காது அப்படிங்கிறத அவங்க தான் அந்தணரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. துறவியா இருக்கிறவங்க தான் அந்தணரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன ஜாதி மதங்கிறதுலாம் கிடையாது. அந்த அந்த அந்தணருங்கிறதுக்கான தகுதி வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களையும் நேசிக்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்தணரு அப்படிங்கிறத சொல்றாரு. இது ஜாதியை குறிப்பிடுற மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்தணர்கள்னா அந்த அளவுக்கு வந்து அந்த பண்புகள் இருக்கிறவங்க தான் அந்தணர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவங்க மனிதர்கள் சொல்றோம்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த ஒரு பேருக்கான விஷயமா இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வள்ளல்னு சொல்றாங்கல்ல, வள்ளல்னா அந்த பேருக்கு வந்து அதுக்கான உரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் யார் அந்தணருங்கிறதுனா அவங்க எல்லாருமே நேசிப்பாங்க, அவங்க யாரையுமே வந்து வெறுக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுறவன் வந்து உண்மையிலே அந்தணரா இருந்தா கூட சரி, பிராமணா இருந்தாலும் சரி, அவன் பிராமினே கிடையாது அப்படிங்கறதான் பாயிண்டா இருக்கு. ஓகேங்களா? இந்த நீத்தர் பெருமையில வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இதுதான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் குழந்தைங்களுக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? குழந்தைங்க அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மென்மேலும் வந்து வீடியோ போட சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறுபடியும் வீடியோல வந்து சந்திப்போம். Thank you.